என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய செய்தி சற்று நேரத்தில் உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. ஓம் முருகா என்று அழைத்த உடனேயே உன்னுடைய வாழ்வில் அதிசயம் நடக்கும். உன்னுடைய கண்ணீரை எத்தனையோ நாள் நான் பார்த்திருக்கின்றேன். அத்தனை கண்ணீரையும் சிரிப்பாக மாற்றக்கூடிய தினம் இன்றுதான். இன்றைய தினத்திலேயே நீ பெரும் மகிழ்ச்சி அடைவாய். திருச்செந்தூரிலிருந்து உனக்காக அருள் வார்த்தை எப்பொழுதும் உன் செவி வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீ வேண்டியது எல்லாமே நிச்சயம் நிறைவேறும். இது நடக்குமா, அது நடக்குமா, நடந்திடாதா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கும் விஷயங்கள் எல்லாம் என்னுடைய அருளினாலும் ஆசிர்வாதத்தினாலும் நிச்சயமாக கைகூடி வரும். உன்னுடைய தலையெழுத்து இப்படி இருக்கின்றதே என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். உன் தலையெழுத்தை மாற்றி நான் உனக்கு வெற்றி தரும் சக்தியாக மாறிவிட்டேன். முருகனிடம் சொன்னால் போதும், உன்னுடைய வேண்டுதல் எதுவுமே வீண் போகாது. உன்னுடைய பிரார்த்தனை கோரிக்கைகள் எதுவுமே வீண் போகாது. சரியான நேரத்தில் உனக்கு நன்மையை பயக்கக்கூடிய விதத்தில் உன்னிடம் வந்து சேரும். இன்று ஒரே ஒரு திருப்பம், அந்த திருப்பம் வந்தால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். நீ என் மீது வைத்த அந்த நம்பிக்கையின் காரணமாக அந்த திருப்பம் இன்றைய தினம் வரும். கந்தனுடைய திருநாமம் உனக்கு துணை. அந்த திருநாமம் எப்பொழுதும் உன்னுடைய நெஞ்சத்திலும் உதட்டிலும் இருக்கட்டும். வேல் பார்த்த இடத்தில் வெற்றி வந்து கைகூடும். எங்கே எல்லாம் நீ வேலை பார்க்கின்றாயோ அந்த இடத்திலெல்லாம் வெற்றி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். துன்பத்தின் முடிவாக நானே உன் வாழ்வை தேடி வருவேன். நீ கும்பிட்ட தெய்வம் எதுவுமே உன்னை கைவிடப் போவது இல்லை. முருகா என்று அழைத்தாலே வாய்ப்புகள் கோடி உன்னுடைய வாசல் தேடி வரும். அந்த ரங்கத்தில் நீ பட்டு கொண்டிருக்கும் அத்தனை வேதனைகளையும் நான் அறிவேன். அந்த வேதனைகள் எல்லாம் அழிந்து நல்ல ஒளியை பெற்று நல்ல விஷயங்களாக உன் மனதை நிரப்ப இப்பொழுது வந்து விட்டது. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, அது பணமானாலும் பொருளானாலும் நல்வாழ்க்கையானாலும் எதுவானாலும் உனக்கு மீண்டும் அது திரும்ப கிடைக்கும். கந்த சஷ்டி நாளன்று உனக்கு ஒரு புதிய வாய்ப்பு தேடி வரும். மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் இது நாள் வரை. இனிமேல் இஷ்டப்படுவாய் வாழ்க்கையை வாழ்வதற்கு. அந்த அளவிற்கு உனக்கு செல்வம் வந்து சேரும். செல்வமாய் நீ வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. பழனியில் உனக்காக புனித தீர்ப்பு வந்திருக்கின்றது. நேரம் உனக்காக சாதகமாக இருந்தால் அனைத்தும் உனக்கு கைகூடி வரும். உயிர் வழியை ஒளி நிரம்ப நான் இப்பொழுது செய்வேன். இந்த கந்தனுடைய அருள் முழுமையாக உன்னுடைய இல்லம் புகுந்து விட்டது. வேல் எடுத்தேன் உனக்காக, இனி தொல்லை நீங்கிவிடும். மகிழ்ச்சி தரும் செய்தி இன்றைய தினத்திலேயே உன்னை வந்து சேரும்.
உன் செவிக்கு வரும் வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும். அதிகமாக எதை பற்றியும் சிந்திக்காதே, செயலில் இறங்கு. முருகன் நான் இருக்கின்றேன் என்று நம்பி உனக்கான செயல்களை நீ செய். எந்தெந்த கனவுகளை எல்லாம் இத்தனை நாள் கண்டிருந்தாயோ அத்தனை கனவுகளையும் நான் நிஜமாக்குவேன், நனவாக்குவேன். அதற்கான நாள்தான் இன்றைய அற்புதமான நாள். உனக்காக விடிந்திருக்கின்ற இந்த அற்புதமான நாள். முருகனை நினைத்தால் என்றாலே வெற்றி உறுதி. இந்த முருகனை நீ அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நினைக்கின்றாய், வழிபடுகின்றாய், என் ஆலயத்திற்கு வருகின்றாய், உன் பிரச்சனைகள் அத்தனையையும் என்னிடம் மனம் விட்டு சொல்லுகின்றாய். அப்பொழுது எந்த அளவிற்கு வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதை நீ தெரிந்து கொள். உன் மனம் சொல்லுகின்ற அந்த சத்தியத்தை நான் இங்கு உணர்கின்றேன். யார் உன்னை புரிந்து கொண்டால் என்ன, புரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன, அதை பற்றி நீ ஏன் சிறிதும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எல்லளவும் எதை பற்றியும் பயப்படாதே. நீ முருகனின் குழந்தை. முருகனின் குழந்தையாக இருக்கும் பொழுது என்னுடைய குணங்களும் குணநலன்களும் உனக்குள் நிறைந்து இருக்கும். பயம் என்ற சொல் கூட உன்னை பார்த்தால் பயந்து ஓட வேண்டும். அந்த அளவிற்கு அச்சத்தை நீ கைவிட வேண்டும். மனம் சோர்ந்து போகாதே. அருள் வந்து உன்னை சேர்ந்து கொண்டிருக்கின்றது. நீ நடக்க வேண்டிய பாதை நிகரற்ற பாதை. உனக்காக நான் அந்த வழியை உருவாக்கிவிட்டேன். ஒரு பொழுதும் சந்தேகிக்காதே. இது முருகனுடைய நேரடி அருள் இப்பொழுது உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. உன் பெயரை அந்த ரங்கத்தில் கூறி நான் ஆசிர்வதித்திருக்கின்றேன். இந்த நொடியிலிருந்தே மாற்றம் நடக்க தொடங்கும். கவலை கொண்டிருந்த உன்னுடைய நிலை இனி உனக்கு கிடையாது. கவலை என்ற ஒன்று இனி உன் வாழ்வில் இருக்காது. உன்னுடைய கண்களில் சிரிப்பு பூக்கும். இது வேலினுடைய வாக்கு. உன்னை கண்டதுமே அதிர்ஷ்டம் நிச்சயம் வந்து சேரும். அதிர்ஷ்டம் உன்னை கண்டதுமே பிறந்திடும். கந்தா என்றால் துணிவு வந்து கூடும் உனக்கு. தோல்விக்கு இனி இடம் கிடையாது. உன்னுடைய வாழ்வில் வெற்றி மட்டுமே சாத்தியமாகும். உன்னுடைய வீடு புனித மண்டலமாகும். எதையும் சாதிக்க நீ புரிந்த ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். திடீரென சுழலுகின்ற அதிர்ஷ்ட சக்கரம் உனக்காக சுழலும். இப்பொழுது வரும் அழைப்பு உன்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிடும். முருகன் என்று சொன்னால் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். மனக்குறைகள் மனபாரங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உற்சாகமாய் நீ வாழ்க்கையை வாழ்வதற்காக அனைத்துமே இனிமையாகும். உன் எதிர்பார்ப்பு பெரும் பரிசாக உன் கரங்களில் வந்து சேரும். கந்த சஷ்டி தினத்தில் அதிசயங்கள் உனக்கே உனக்காக நடக்கும்.
இந்த வார்த்தைகள் எல்லாம் முருகனின் வாயிலாக வந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மை வார்த்தைகள். உன் செவி வந்து இப்பொழுது சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்றால் உன்னை விட பாக்கியசாலி இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த முருகனுடைய அருள் சதா உன்னுடைய வீட்டிலும் உள்ளத்திலும் இருக்கும். இனி நம்பிக்கை வைத்தவனை முருகன் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். இன்று ஓம் சரவணபவ என்று சொல்லி உன்னுடைய நாளை தொடங்கு. நல்லதுதான் நடக்கும். நான் உன்னை பார்த்து கொண்டிருப்பதால் கவலையை இனி விட்டுவிடு, கவலையே படாதே. உனக்காக சிறப்பு செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. முருகா சொன்னால் தவறாது நிறைவேறும். நீ விரும்பியது இன்றே நடக்கும். உன் கண்ணீரை பார்த்து நான் மனம் சோர்ந்த இடத்தில் நான் வந்து நிற்கின்றேன். இந்த முருகனுடைய அருள் உடனே செயலில் வரும். வார்த்தைகள் எல்லாம் உண்மையாகும். உன் வருத்தத்திற்கு முடிவாக நானே இருப்பேன். நான் தான் காரணம் உன்னுடைய துன்பத்திற்கு முடிவுக்கு. வாழ்க்கையில் ஒளி தேடி வந்தாய். இந்த முருகன் சொல்கின்றேன், பிரகாசமான ஒளியை உன் வாழ்க்கையில் நான் காண்பிப்பேன். என்னை அழைத்தாலே நான் உன்னுடன் வந்து நடப்பேன். முருகா என்று சொல், உனக்கான வெற்றி கதவு தானாக திறக்கும். சிறந்த வேலை, நல்ல சம்பளம், இது எல்லாம் என்னுடைய பரிசாக உன்னை வந்து சேரும். உன் நிலை இப்பொழுது உயரும். நீ எந்த இடத்தில் நிற்கின்றாயோ அந்த இடத்திலிருந்து படிப்படியாக உயர்ந்து வாழ்வின் உச்சகட்ட வெற்றியை நீ அடைவாய். திடீரென வரும் சந்திப்பானது வாழ்க்கையை மாற்றிவிடும். நீ விரும்பிய செய்தி இப்பொழுது உன்னை வந்து சேரும். உனக்காக நான் பல வருடங்களுக்கு முன்னாலேயே எழுதி வைத்த தீர்ப்பு இது. தேடாத அதிர்ஷ்டம் இன்று உனக்காக வர இருக்கின்றது. ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதில் தருவேன். நீ கேட்டதை விட சிறப்பானவற்றை கொடுப்பேன். முருகன் உனக்காக கொடுத்த ஆசீர்வாதம் இது. சந்தோஷமாகு. ஏனெனில் மாற்றம் இப்பொழுது வந்து விட்டது. முருகன் உன்னோடு இருக்கின்ற நம்பிக்கையோடு இரு. வீட்டில் நல்ல பலன் நலன்கள் நிரம்பும். நல்லது நடக்கும்.